இந்திய தேசிய கொடுப்பனவு கூட்டுத்தாபனத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்புடைய கையடக்க தொலைபேசி செயலியான யூபிஆர் ஊடாக வங்கிக் கணக்குகளுக்கு பணப்பரிமாற்றத்தை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை மேலும் விஸ்தரிக்கும் நோக்கில் ஸ்ரீலங்கா கியூஆர் கட்டமைப்பினூடாக PhonePe செயலியை பயன்படுத்தி கொடுப்பனவுகளை மேற்கொள்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்துவதற்கான உடன்படிக்கை நேற்று கைச்சாத்திடப்பட்டது.
India and Sri Lanka are bound by historical, civilizational, linguistic, cultural bonds that connects in many ways our economy, people, and also our aspirations.
இலங்கையும் இந்தியாவும் வரலாற்று, கலாசார, மொழி ரீதியில் ஒன்றோடொன்று இணைந்த இரண்டு தேசங்களாகும். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதாரம் ஒன்றோடொன்று பிணைந்துள்ளது. இந்த அபிலாஷைகளை பலப்படுத்துவது எமது நோக்கமாகும். பொருளாதாரத்தை மேம்படுத்தி சுபீட்சத்தின் பிரதிபலன்களை இதன் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
We have embarked on an ambitious roadmap strengthening connectivity in all its aspects with a view towards sharing growth and prosperity.
இதனால் எமக்கிடையிலான விமான போக்குவரத்து கட்டமைப்பு மேம்படுத்தப்படுகிறது. அத்துடன் கப்பல் சேவையூடாகவும் எமது உறவு பலப்படுத்தப்படுகிறது. அதேபோன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எரிசக்தி துறையை மேம்படுத்தும் செயற்பாடுகளும் இடம்பெறுகின்றன.
We are becoming increasingly more connected, enhanced air connectivity and revitalization of ferry connectivity.
தரைமார்க்கமான இணைப்பு முக்கியத்துவம் பெற்ற மற்றும் ஒரு விடயமாகும். இதன் மூலம் இரு நாட்டு மக்களும் பொருளாதார ரீதியில் அதிக பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
India and Sri Lanka are also working
இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநரும் இதன்போது புதிய டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலின் அவசியம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
We see that the attraction of Q R payments lies
In their ease of use, making them particularly appealing of everyday purchases, be it at retail outlets, dining establishments, or transportation businesses, and also, like already mentioned, the uh, tourism business.
Q R முறையினூடாக மேற்கொள்ளப்படும் கொடுக்கல் வாங்கல் மிகவும் இலகுவானது என்பதால் அது தொடர்பில் கவர்ச்சி ஏற்படுகின்றது. அன்றாட கொடுக்கல் வாங்கல்களை இதனை பயன்படுத்தி மேற்கொள்ள முடியும். சாதாரண வர்த்தக நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் கொடுக்கல் வாங்கல்கள், போக்குவரத்துக்கான கொடுப்பனவுகள், சுற்றுலாத்துறைக்கும் இதனை பயன்படுத்த முடியும்.
We see these collaborations as landmarks in our journey to accomplish those internationally accepted processes.
இந்த உறவு சர்வதேச மட்டத்தில் இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட தரத்திலான கொடுக்கல் வாங்கல்களுக்கு ஓர் அடித்தளமாக அமையும். அத்துடன் இது இலகுவானதாகவும் அமையும்.
Adoption of the Sri Lanka is also
எல்லைகளில் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போது எந்த அளவு சவாலானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
As you are in the industry of retail payments and now as facilitators of cross-border payments, we are well aware of the challenges of cross-border payments.
அங்கு பல்வேறு மோசடிகள் இடம்பெறுகின்றன, பாதுகாப்பு பிரச்சினைகள் உருவாகின்றன. எனவே அறிமுகப்படுத்தியுள்ள இந்த திட்டத்தை மத்திய வங்கி ஊக்கப்படுத்துவதுடன் அதற்கான வழிகாட்டல்களையும் வழங்கி செயற்பட தயாராக உள்ளோம்.
You know, there are a lot of scams. As central bank, we encourage these initiatives and stand ready to facilitate and
எல்லைகளில் கொடுக்கல் வாங்கல் மேற்கொள்ளும் போது ஏற்படும் சவால்களை இதன் மூலம் வெற்றி கொள்ள முடியும்.
financial ecosystem.
இந்த முறையின் கீழ் இலங்கையில் இந்தியர் ஒருவர் கட்டணம் செலுத்தும் போது அதனை இந்திய ரூபாவில் செலுத்த முடியும். இந்தியர் ஒருவர் இந்திய ரூபாவில் செலுத்தினாலும் அந்த கொடுக்கல் வாங்கலின் போது இலங்கை தரப்பினரின் கணக்கில் அது இலங்கை ரூபாவில் வரவு வைக்கப்படும்.
Problem is seventy-six percent of the cash is with public.
நாட்டுக்குள் பரிமாற்றிக் கொள்ளப்படும் பணத்தில் எழுபத்தி ஆறு வீதம் எமக்கு கிடைக்காமல் உள்ளது. இது நாம் எதிர்நோக்கும் பிரச்சனையாக காணப்படுகின்றது.
So we have a tremendous opportunity to eat into this cash economy.
இந்த புதிய முறையின் ஊடாக இந்த பணத்தை நாட்டின் பொருளாதாரத்துடன் இணைப்பதற்கு நாம் சந்தர்ப்பம் வழங்கியுள்ளோம். இந்த புதிய முறைமையில் இணையும் வங்கிகள், நிதி நிறுவனங்கள், வர்த்தக சமூகத்தினால் ஒன்றிணைந்து செயற்பட்டால் இந்த பணத்தில் பொருளாதார digital மயமாக்கலுக்கு உட்படுத்த முடியும்.
And if working together with fintechs, the banks, financial sector, merchants, we need to drive this cash economy into digital.
மக்கள் கைகளில் மாறும் தொண்ணூறு billion ரூபாய் பணத்தை எம்மால் இங்கே இணைத்துக் கொள்ள முடிந்தால் அது பொருளாதார அபிவிருத்திக்கான பாரிய நடவடிக்கையாக அமையும்.
And as you can see, if we can drive this with general public as per the central bank's payments bulletin, we have a huge opportunity to go.